Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு குருமா. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மல்லி மிளகாய்த்தூள் சேர்த்து அரைச்சி வச்ச பொடி, பச்சை மிளகாய், தக்காளி 3 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் கூட முந்திரி பருப்பு, சோம்பு அரைச்சி வந்ததுக்கப்புறம் குருமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குருமானாலே கேரட், பீன்ஸு, பட்டாணி போட்டு தான் நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செய்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினோடனே கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா, சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். வேகட்டும். குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னே நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.